யூடியூப்பில் வந்து ஒரு அருமையான கேள்வி. நீங்கள் வந்து சுவாத்தியாய இந்த மாதிரி உபதேசங்களை வந்து திருப்பி திருப்பி கேட்கணும்னு சொல்கிறீங்க. எவ்வளோ தடவை கேட்கறது, எவ்வளோ நாள் கேட்கறது, ஒரு கிளாரிட்டி கொடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா சாங்கிய தர்சனத்தில் வந்து சூத்திரம் வந்து ஆவிருத்திஹி அசக்ருத் உபதேசாத். ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம நோட் பண்ணோம். ஆவிருத்திஹி புனக புனக உபதேச கிரகணாத். ஒரு உபதேசம் வந்து ஒரு ஆச்சாரியார் கொடுக்குறாரு, ஒரு குருநாதர் கொடுக்குறாரு, ஆரிய சமாஜில் ஒரு ஆச்சாரியார் கொடுக்குறாருன்னா அது உபதேசம். ஸோ அந்த உபதேசத்தை நம்ம ரெக்கார்ட் பண்ணி வச்சு திருப்பி திருப்பி கேட்கணும். அப்படி இல்லைன்னா திருப்பி திருப்பி அந்த ஆச்சாரியர்கிட்ட போகணும். இப்போ நான் வந்து சவுத்தில் இருக்கேன், எங்கள் ஆச்சாரியார் 4000 3000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கார். நான் திருப்பி திருப்பி அவர்கிட்ட போக முடியாது. திருப்பி திருப்பினா எவ்ரிடே போக முடியாது. ஏதோ வருஷத்துக்கு 2 தடவை 3 தடவை 4 தடவை 5 தடவை மேக்ஸிமம் போகலாம், அதுக்கு மேலே போக முடியாதுல்ல. ஸோ இப்போ திருப்பி திருப்பி உபதேசத்தை வந்து கேட்கணும்னு சொல்கிறார் ரிஷி. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ தடவை கேட்கணும், திருப்பி திருப்பி கேட்கணும், ஓகே, பட் எவ்வளோ தடவை கேட்கணும்? சக்ருத், சக்ருத்னா வந்து ஒரு தடவை, அசக்ருத்னா பல தடவை. அந்த பலங்கிறதுக்கு வந்து ஒரு நம்பர் கிடையாது, இன்ஃபைனைட்டுன்னு சொல்லலாம். எப்போ வரைக்கும் நம்மளுடைய மூச்சு இருக்கோ அப்போ வரைக்கும். இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் என்ன, எப்போ வரைக்கும் என்னுடைய மூச்சு இருக்கோ அப்போ வரைக்கும் நான் உபதேசம் கேட்கணும். இன்னொரு ஆப்ஷன் என்ன, எப்போ வரைக்கும் எனக்கு விவேகம் கிடைக்கவில்லையோ, விவேக ஞானம் எனக்கு எப்போ வரைக்கும் பிறக்காமல் இருக்கிறதோ அப்போ வரைக்கும் நான் உபதேசம் கேட்கணும். என்றைக்கு எனக்கு விவேக ஞானம் வந்துருச்சோ, விவேக ஞானம்னா விவேகம்னா பிரித்து பார்க்கறது, என்னுடைய உடல் ஜடம், நான் இந்த உடல் இல்லை அப்படிங்கிற நமக்கு தெளிவு வந்துருது. என்றைக்கு நமக்கு தெளிவு வந்துருது, உள்ளுக்குள்ளேருந்து வந்து அந்த தெளிவு வந்த உடனே என்ன ஆகும்னா உலகம் வேறு மாதிரி தெரியும். உலகத்தில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே புரிய ஆரம்பிக்கும். என்னுடைய மனைவி மேலே இருக்கிற பாசம், அட்ராக்ஷன், மனைவிக்கு கணவன் மேலே இருக்கிற அட்ராக்ஷன், என்னுடைய பசங்களுக்கு மேலே இருக்கிற எனக்கு அட்ராக்ஷன், அட்டாச்மெண்ட், இது எல்லாமே ஜீரோ ஆகிடும் அப்படியே. இதுதான் விவேக ஞானமின் பிறப்பு. ஸோ அந்த விவேக ஞானம் பிறக்கிற வரைக்கும் நம்ம இதை விடக்கூடாது. ஏன்னா சுவாத்தியாய, அந்த தினசரி உபதேசம், உபதேசம் கேட்கறதுங்கிறது சுவாத்தியாய. உபதேசம் கேட்டால் என்ன ஆகும்னா நம்ம ரேஸில் இருப்போம். இந்த யோகாபியாசம், இந்த வேத வழி வந்து ஹிமாலய மலை ஏறுற மாதிரி, பெரிய ஹிமாலய மலை இல்லை, அதோட 1000 மடங்கு கஷ்டமான மலை ஏறுற மாதிரி ஸ்டீப்பான மலை. நீங்கள் ஒரு இடத்துல நின்னீங்கன்னா கீழே சரிஞ்சிருவீங்க. ஸோ நிற்காமல் இருக்கிறதுக்கு நம்ம ஏறிண்டே இருக்கணும். எப்போ வரைக்கும் ஏறணும்னா மேலே உச்சியில் போகிற வரைக்கும் ஏறணும். ஸோ எப்போ வரைக்கும் நீங்கள் எவ்வளோ நாள் படிக்கணும் இதை? இது ஃபார்மேட்டு கிடையாது, ஜஸ்ட் 12th standard அந்த மாதிரி ஃபார்மேட் கிடையாது. எப்போ நமக்கு ஞானம் பிறக்கிறதோ அது வரைக்குமாவது படிக்கணும். அதுக்கப்புறம் படிக்கிறது படிக்காத நமக்கு இம்பேக்ட் ஆகாது.
ஒருத்தருக்கு ஞானம் வந்த பிறகு அவர் என்ன பண்ணுவார்னா, தனக்காக இல்லாமல் அடுத்தவங்களுக்காக சொல்லுவார். சரி, அடுத்தவங்களுக்கு நான் சொல்லணுங்கிறதுக்காக படிப்பார், அது வேறு விஷயம். குருநாதர் வந்து சமாதி அடைஞ்ச பிறகு தான் வேதத்தை சமாதி அடைஞ்ச பிறகு வேதத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்தார். ஏன் குருநாதர்கிட்ட வந்து அவர் டிசிஷன் கேட்டாங்க, நீங்கள் தான் என்ன அட்டைன் பண்ணணுமோ அதை அட்டைன் பண்ணிட்டீங்கல்ல, இப்போ எதுக்கு வேதம் புத்தகம் படிக்கிறீங்கன்னா, நான் அட்டைன் பண்ணிட்டேன், உங்களுக்கு நான் எப்படி சொல்லிக் கொடுப்பேன்? நான் வேதத்துலேருந்து சொன்னால் தான் நீ வந்து நம்புவ. வேதத்தில் நான் மந்திரம் எடுத்து சொல்கிறேன், இறைவனுக்கு உருவம் இல்லை, கோயில் வழிபாடு பண்ணக்கூடாது, கோயிலுக்கு போகிறது பாவம்னு நான் வேத மந்திரம் எடுத்து உனக்கு சொன்னால் நீ புரிஞ்சுப்ப. நான் வேத மந்திரம் இல்லாமல் நான் வந்து இறைவனுக்கு உருவம் இல்லை, கோயில் வழிபாடு கிடையாதுன்னு நான் சொன்னால் நீ என்ன மதிப்பியா? ஸோ அதை நான் வேத ஞானத்தை எதுக்கு அத்தியானம் பண்ணுறேன்னா உனக்காக, எனக்காக கிடையாது. ஸோ அது வேறு வேறு டாபிக். ஸோ ஆவ்ருத்திஹி அசக்கிருத் உபதேசாத்துங்கிறது ரொம்ப முக்கியம். எப்போ வரைக்கும் நான் உபதேசத்தை கேட்கணும், எப்போ வரைக்கும் நான் சுவாத்தியாயம் பண்ணணும்னா, எப்போ வரைக்கும் எனக்கு வைராக்கியம், விவேகம், ஞானம் தோன்றவில்லையோ அது வரைக்கும் நான் பண்ணணும். மினிமம் அது வரைக்கும் பண்ணணும். டிகிரி வந்து சிஏ இன்டர் சிஏ ஃபைனல் படிக்கிறான், எவ்வளோ தடவை படிப்பான்னா எவ்வளோ டிகிரி வாங்குற வரைக்கும் படிப்பான். சிஏ ஃபைனல் எழுதுகிறேன், இன்டர் எழுதுகிறேன், ஃபெயில் ஆகிடுறேன், திருப்பி எழுதுறேன், ஃபெயில் ஆகிடுறேன், திருப்பி எழுதுறேன், ஃபெயில் ஆகிடுறேன். எவ்வளோ தடவை எழுதுறதுன்னா எவ்வளோ எனக்கு பாஸ் ஆகணும், பாஸ் ஆகிற வரைக்கும் நான் எழுதுவேன். ஸோ அதே மாதிரி தான் டிகிரி இந்த விவேகம், இது வந்து விவேகத்துடைய ஞானம். ரிஷிகளுடைய கான்செப்ட் வந்து உனக்கு விவேகம் தோன்றிவிட்டதென்றால் அதுக்கப்புறம் நீ உபதேசம் கேட்குறியா கேட்கலையா அது வேறு விஷயம். அது வரைக்கும் நீ கேட்டாகணும். இல்லாட்டி உனக்கு விவேகம் கிடைக்காது, இல்லாட்டி உனக்கு வைராக்கியம் கிடைக்காது. ஸோ இது வந்து ரிஷி சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து டெக்னிக். சில பேருக்கு ஒரு தடவை சொன்னால் உரைச்சிடும், நம்மளை மாதிரி இருக்கிற ஆளுங்களுக்கு ஒரு தடவை சொன்னால் உரைக்காது. சில பேர்னா ரொம்ப கோடியில் ஒருத்தர் வந்து ஒரே ஒரு தடவை தான் குருநாதர்கிட்ட வந்திருப்பார். ஒரே ஒரு தடவை அவருடைய பிரவச்சனம் கேட்டு அவருக்கு வைராக்கியம் வந்துடும். நம்மள மாதிரி இருக்கிற சாமானியமான மனிதர்களுக்கு வராது. ஏன்னா நம்ம இந்த உலகத்தில் வந்து ரொம்ப ஊறி போயிட்டோம். நமக்கு ஒரு தடவை கேட்டால் உரைக்காது, உரைக்கிற மாதிரி இருக்கும், அடுத்த நாள் மறந்துடுவோம். நான் 4 நாள் முன்னாடி போட்ட விஷயம் வீடியோவில் வந்து ஒரு பெரிய சீக்ரெட் சொல்லியிருப்பேன். அந்த சமயத்தில் கேட்கும்பொழுது ஆஹா அருமையாக இருக்கு, நான் இறைவனுடைய உபாசனை விட மாட்டேன், இறை பக்தி தான் எனக்கு முக்கியம்னு நம்ம டிசைட் பண்ணியிருப்போம். ஆனால் இப்போ 4 நாள் கழிச்சு பார்த்தா அதை மறந்துருப்போம். ஏன்? ஏன்னா திருப்பி அதை ரிவைஸ் பண்ணல. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஞானம். அது மட்டும் இல்லாமல் மகரிஷி தயானந்தர் வந்து ரிக்வேதத்தில் ஒரு மந்திரத்தில் சொல்கிறாரு பாருங்கள், ரொம்ப அருமையான விஷயம் சொல்கிறாரு. வயம் சர்வ கர்ம அனுஷ்டானேஷு பிரதிக்ஷணம் துவாம் யதோ நெய்வ விஸ்மராமஹ. ஹே பரமாத்மா, சர்வ கர்ம அனுஷ்டானேஷு, நான் எந்த கர்மம் செஞ்சாலும், நான் வாழ்க்கையில் ஒவ்வொரு செகண்டும் நான் ஒவ்வொரு கர்மம் செய்கிறேன். எல்லா கர்மம், எந்த கர்மம் செஞ்சாலும் அந்த எல்லா கர்மம் செய்யும் பொழுதும் பிரதிக்ஷணம், ஒரு க்ஷணம் கூட உன்னை நான் மறக்கக்கூடாது. ஏன்னா உன்னை ஞாபகம் வச்சுட்டா என்ன ஆகும்னா, தஸ்மாத் அஸ்மாக்கம் அதர்ம அனுஷ்டானம் இச்சா கதாச்சின் நைவ பவதி. ஏன்னா நான் உன்னை ஞாபகம் வச்சுட்டேன்னா நான் அதர்ம காரியம் பண்ண மாட்டேன். நான் உன்னை மறந்துட்டேன்னா, நான் எந்த செகண்டில், நல்லா நினைவு வச்சுக்கோங்க, நீங்கள் எந்த செகண்டில் இறைவனை மறக்கிறீங்களோ அந்த செகண்டில் அதர்மம் பண்ணிடுவீங்க. எந்த செகண்டில் அதர்மம் பண்ணக்கூடிய செகண்டில் இறைவனை ஞாபகம் வச்சுட்டா நம்ம அதர்மம் செய்ய மாட்டோம். ஸோ அதனால் மகரிஷி சொல்கிறாரு, அஸ்மாக்கம் அதர்ம அனுஷ்டான். அதர்ம அனுஷ்டானம்னா அந்த கடைப்பிடிக்கிறது. அதர்மத்தை நான் கடைப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான், ஹே பரமாத்மா உன்னை நான் நினைவு வச்சுக்கணும். ஸோ நம்மளும் இது வந்து ரிஷியோடைய வாக்கியம் பாருங்க. கதாச்சின் நைவ பவதி, உன்னை நான் மறந்துட்டேன்னா நான் தர்மம் செய்ய முடியாது. உன்னை நான் மறக்காமல் எவ்வளோ நாள் முன்ன நான் மனசில் வச்சுக்கிறேனோ அவ்வளோ நேரம் நான் அதர்மம் செய்ய மாட்டேன். உன்னை நான் மறந்துட்டேன்னா அந்த செகண்ட்லேயே நான் அதர்மம் செய்ய ஆரம்பிச்சிடுவேன். அதனால் நான் என்ன எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, குத்தக சர்வஜ்ஞ சர்வசாட்சி பவான் சர்வாணி அஸ்மத் காரியாணி சர்வதா பஷ்யதி இதி ஞானாத். நான் என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? சர்வஜ்ஞ, நீ சர்வஜ்ஞ, உனக்கு எல்லாம் தெரியும். சர்வசாட்சி, நீ தான் சாட்சி. நம்ம தப்பு செய்யும்பொழுது இங்கே அங்கேயும் பார்த்துட்டு தப்பு செய்கிறோம். ஒருத்தன் கொலை செய்கிறான், இல்லை கற்பழிக்கிறான், இங்கே அங்கேயும் பார்த்துட்டு யாரும் இல்லை கொலை செய்கிறான், கற்பழிக்கிறான். ஆனால் இறைவன் அந்த இடத்துல சாட்சி பாத்திரங்கிறத மறந்துட்டான் அவன். அவனுக்கு சப்போஸ் தெரிஞ்சது இந்த இடத்துல இறைவன் இருக்காரு, நான் கொலை செய்யக்கூடாது, கற்பழிக்கக்கூடாது, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாதுன்னு இந்த இடத்துல இறைவன் இருக்காருன்னு தெரிஞ்சால் அவன் ஏன் சொல்ல போகிறான்? ஏன்னா அவனுக்கு தெரியும் இறைவன் சாட்சி. ஸோ என்னுடைய மனசில் மகரிஷி வேண்டிக்கிறாரு, என்னுடைய மனசில் நான் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறேன்னா, நீ சர்வஜ்ஞ, நீ சர்வசாட்சி, பவான் சர்வாணி அஸ்மாக்க நீங்கள் வந்து என்னுடைய எல்லா காரியத்தையும் எல்லா கர்மத்தையும் நீ நோட் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும். ஸோ அந்த ஞானத்தை வந்து நான் எப்பொழுதுமே என் மனசில் வச்சுக்கிறதுனால நான் அதர்ம அனுஷ்டானம் நான் செய்ய மாட்டேன். ஒரு க்ஷணம் கூட நான் அதர்மம் செய்ய மாட்டேன். ஸோ இந்த ஸ்டேஜ் தான் வந்து விவேக ஸ்டேஜ். பாருங்கள், இவ்வளவு மெச்சூரிட்டி மகரிஷி எழுதுறாரு பாருங்களேன். இந்த ஸ்டேஜ் வந்து விவேக ஸ்டேஜ். ஸோ நம்ம வந்து நம்மளுடைய கவுண்டிங் என்னென்னா, எப்போ வரைக்கும் நம்ம சுவாத்தியாயம் பண்ணணும், எப்போ வரைக்கும் நம்ம உபதேசம் கேட்கணும்னா, எந்த ஸ்டேஜில் நான் தர்மத்தை விட்டு அதர்மம் செய்ய, அதர்மம்னா என்னன்னே அதர்மத்தை பற்றி நான் யோசிக்கூட மாட்டேன், அது பரிபூர்ண ஞானம் ஸ்டேஜ்.
தர்மத்தை எப்பொழுதுமே கடைப்பிடிப்பேன். இறைவன் என்கிட்ட எப்பொழுதுமே இருக்காருங்கிற ஞானம் என்கிட்ட உள்ளுக்குள்ளே எப்பொழுதுமே இருந்துட்டு இருக்கும். இறைவன் இருக்காரு, இறைவன் மேலே நான் பரிபூர்ண நம்பிக்கை வச்சுருப்பேன். நான் யதா இந்திர பயாமஹே சொன்னேன் பாருங்கள் 2 நாள் முன்னாடி சாமவேதம். இறைவன் மேலே 100% ஃபெய்த்து. என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் இறைவன் மேலே டவுட் வராது. மனசுக்குள்ளே ஆனந்தம் பொங்கும். வெளியில் வெயில் இருக்கும், மழை புயல் கரண்ட் இல்லை, வெயில் இருக்குது, எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் மனசுக்குள்ளே அப்படி ஒரு ஆனந்தம் பொங்கும். இதெல்லாம் ரிஷிகளோட ஸ்டேஜ். இது ஏன் ஸ்டேஜ் இல்லை, நான் ரிஷிகளோட ஸ்டேஜ் சொல்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம உபதேசத்தை கேட்க வேண்டும். நேத்தி ஒரு குருநாதர் வந்து நேற்று யாகத்தில் ஒரு அருமையான விஷயம் சொன்னார். குருவை பார்த்து ஏன் பயப்படுற? குரு வந்து உன்னுடைய பிதாவின் பிதா, பிதா மகா. நீ குருவை பார்த்து எப்போ பயப்படணும்னா, எப்போ நீ அதர்மம் செய்கிறியோ அப்போ தான் பயப்படணும். ஸோ அதனால் குருவை பார்த்து பயப்படாத, அதர்மத்தை பார்த்து பயப்படு, பாவத்தை பார்த்து பயப்படு. பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும்ங்கிற சங்கல்பம் எடுத்து பாவத்தை செய்யாமல் இரு. அப்போ உனக்கு குரு மேலே பயம் இருக்காது. குருனா குருநாதர் மேலே நிறைய பேர், குருநாதர் சொல்கிறார், நிறையா சிஷ்யர்கள் வந்து என்னை பார்த்தோன்னே பயப்படுறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க, நடுங்குறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஏன்? ஏன்னா மேபி நீ பாவம் செஞ்சுருக்க, நீ மனசார ஆத்மாவால் நீ பியூராக இருந்தேன்னா குருவை பார்த்து எதுக்கு பயப்படுற? குருங்கிற ஸ்தானத்தில் இருக்கிற அந்த யோகி வந்து உன்னுடைய தந்தையின் தந்தை அவர். அவரை பார்த்து அவருக்குள்ளே இருக்கிறது ஒரு கருணை மட்டுமே, அவருக்குள்ளே இருக்கிறது வெறும் பாசம் மட்டுமே, அவருக்குள்ளே இருக்கிறது வெறும்னு ஞானம் மட்டுமே. அந்த குருவை பார்த்து நீ ஏன் பயப்படுறேன்னா நீ பாவி, நீ பாவம் செய்கிறங்கிறது இண்டிகேஷன். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். அதே தான் இங்கே மகரிஷி சொல்கிறார். சர்வதா பஷ்யதி, நீ எப்பொழுதுமே என்னை வந்து சர்வதா பஷ்யதி, நீ எப்பொழுதுமே என்னை பார்த்துட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாது பரமாத்மா. நீ இருக்கிற நேரத்தில் நீ எந்த நேரத்தில் இல்லாமல் இருப்ப? அப்படி ஒரு நேரமே கிடையாது. நீ எந்த இடத்துல இல்லாமல் இருப்ப? அப்படி ஒரு இடமே கிடையாது. ஸோ எந்த நேரத்திலும், அதாவது எந்த பொழுதிலும் எந்த இடத்திலும் இறைவன் இல்லைங்கிற சுச்சுவேஷனே கிடையாது. ஸோ அப்போ நான் பாவம் செய்யக்கூடாது. நான் ஏன் பாவம் செய்கிறேன்னா நீ இல்லைன்னு நான் நம்புகிறேன். நீ இந்த இடத்துல இல்லை, நீ இந்த இடத்துல இருக்கேன்னு தெரிஞ்சால் நான் பண்ண மாட்டேன். ஸோ அதற்காக அந்த ஞானத்தை வந்து மனசில் ஸ்தாபனை செய்கிறதுக்காக நம்ம திருப்பி திருப்பி உபதேசம் கேட்கணும். இதெல்லாமே லிங்கேஜ் பாருங்கள். இது வந்து சங்கிய தர்சனம். நான் இப்போ சொன்ன மந்திரம் வந்து ரிக்வேதம் ஃபஸ்ட்டு 1 1/7, 1 1/7 பாவார்த்த பாஷை. நான் ஏன் மந்திர நம்பர் சொல்கிறேன்னா, சில பேர் அந்த ஏஐயில் செக் பண்ணிப்பாங்க நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையான்னு. நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து நம்மளுடைய முக்கியமான குறிக்கோள் என்னென்னா, ஞானத்தை தெரிஞ்சுக்கிறத விட அதிகமான எஃபர்ட் எதில் போடணும்னா ஞானத்தை வந்து லைஃப்பில் பயன்படுத்துறதுல. ஸோ நம்ம உபதேசம் கேட்குறோம், உபதேசத்தை திருப்பி திருப்பி எதுக்காக கேட்குறோன்னா அந்த உபதேசத்தை கடைப்பிடிப்பதற்காக. வெறும்னு சிடி போட்டு குருநாதருடைய சிடி, சில பேர் எங்கள் குருநாதருடைய சிஷ்யர்கள் வீட்டில் வந்து 24 மணி நேரம் குருநாதருடைய பஜன். எப்போ நீங்கள் போனீங்கனாலும் அவங்க வீட்டுக்கு, நார்த்தில் இருக்காங்க ஜம்முலாம், அவங்க வீட்டுக்கு போனீங்கன்னா அவங்க தூங்குற டைம் தவிர எல்லா டைம்லேயும் குருநாதருடைய வாய்ஸ் ஒலிச்சிட்ருக்கும். வீட்டில் பஜன் கேட்பாங்க, குருநாதருடைய பிரவச்சன் ஓடிட்டே இருக்கும் அந்த டேப்பில், இதில், சிடியில். ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் ஆஃபீஸில் என்ன பண்ணுறீங்க? ஆஃபீஸில் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறீங்க, லஞ்சம் வாங்குறீங்க. லஞ்சம் வாங்கும்பொழுது குருநாதர் மனசில் வரலையா? லஞ்சம் வாங்கும்பொழுது இறைவன் மனசில் வரலையா? ஸோ வீட்டில் நம்ம குருநாதருடைய உபதேசம் கேட்குறோம், ஆஃபீஸ்க்கு போயிட்டு லஞ்சம் வாங்குகிறோம். அழகான பெண்ணு யாராவது இருந்தால் அவளை கூப்பிட்டு அவகிட்ட வந்து நம்ம இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணுறோம். இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணுறாங்க. வேதத்தில் இருக்கிறவனும் பண்ணுறான், வேதத்தில் இல்லாதவனும் பண்ணுறான். அங்கே வந்து இறைவன் என்ன சொல்கிறாரு? மகரிஷி தயானந்தர், பவான் சர்வாணி அஸ்மாக்கம் காரியாணி, நீ வந்து என்னுடைய எல்லா காரியத்தையும் பார்க்குற, நான் எப்படி உன்னை ஏமாற்ற முடியும்? ஸோ அதனால் என்னுடைய மனசுலேருந்து அதர்மத்தை அறவே நீக்கிவிடு, தர்மத்தை ஸ்தாபனை செய்துவிடு. அந்த தர்மத்தின் ஸ்தாபனையால் நாம் என்றைக்குமே நான் வந்து தவறு செய்யாமல் இருக்க வேண்டும் வாழ்க்கையில். ஸோ நம்ம உபதேசம் எப்போ வரைக்கும் கேட்கணும்னா, எப்போ வரைக்கும் நமக்கு அந்த விவேகம் வரலையோ அப்போ வரைக்கும் கேட்கணும். விவேகம் வந்த பிறகு கேட்கறது கேட்காது நமக்கு இம்பேக்ட் இருக்காது. விவேக ஞானம் வந்துருத்துனா என்ன அர்த்தம்னா அந்த ஸ்டெபிலைஸ் ஆகிடும். இப்போ நான் இன்றைக்கி வந்து வேத ஞானத்துக்கு வரேன். 25 வருஷத்துக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி வேதத்தை முத முதல்ல கற்றுக்கிறேன். வேதம் தான் உண்மைன்னு அப்போ நம்புகிறேன். அப்பயே நான் விட்டுட்டேன்னா மறந்துடுவேன். ஸ்டெபிலைஸ் பண்ணும். விவேக ஞானம் பிறந்த உடனே அந்த விவேக ஞானத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நிறையா தவம் செய்யணும். அது ஒரு தவத்தின் உச்சக்கட்டத்துக்கு போன பிறகு நம்ம என்ன ஸ்டேஜ் அடைவோம்? அதர்மம் செய்ய மாட்டோம், பொய் சொல்ல மாட்டோம், மற்றவனுக்கு தீங்கு விளைவிக்க மாட்டோம், மனசால கூட அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு மனசால கூட நினைக்க மாட்டோம். யாராவது ஒருத்தர் என்ன கேவலப்படுத்திட்டாங்க, அப்போ கூட அந்த யோகி எப்படி இருப்பாருன்னா ஆசீர்வாதம் கொடுப்பார் மனசார. கேவலப்படுத்தின மனுஷனுக்கும் ஆசீர்வாதம் கொடுப்பார் மனசார. அந்த ஸ்டேஜ் பரிபூர்ண விவேகம், வைராக்கியம். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் என்னுடைய குருநாதருடைய உபதேசத்தை நான் கேட்கணும். இதுதான் தாத்பரியம். ரொம்ப ரொம்ப உண்மை முக்கியமான கேள்வி இது, வாழ்க்கைக்கு தேவையான கேள்வி இது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணுங்க வாழ்க்கையில். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.